இதுதான் பார்சலோனா அலிஸ் ஸ்டாசன் சொல்லிட்டு ஒரு மெயின் ஸ்ட்ரீட். இங்க இருந்தா என்னோட பழைய வீட்டுக்கு போகணும். ஒரு பஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லாங் டிஸ்டன்ஸ்ல. அந்த பஸ் பிடிச்சி தான் போகணும் என்னோட பழைய வீட்டுக்கு. 8112 ஆக்சுவலாக ஓஃபைம் போகிற பஸ்ஸு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலாக. கூர் அப்பத்துக்குன்றது பெரிய மெடிக்கல்ஸ் இங்கே இந்த ஊரில். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில மாற்றங்கள் இருக்கு, ஆனால் பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. நான் ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு வரல இல்லையா, அதனால இருக்கு. இதுதான் பாட்ஸார்டன் பற்றி ஒரு டூர் போகிறோம். ஆக்சுவலாக மொத்தம் 2 பாட்ஸார்டன் இருக்கு ஜெர்மனியில். பாட்ஸோடன் அம் டவுனஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா டவுனஸ் ரீஜனில் இருக்க அந்த மலைத்தொடரில் இருக்க பாட்ஸோடன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாட்ஸோடன் அம் சால்முஸ்டர் அப்படின்னு ஒரு ஊர். ஆக்சுவலாக சால்முஸ்டர்ன்றது அதனோட டேக், அந்த லொக்கேஷன் வச்சுக்கோங்களேன். அதாவது 2 பாட்ஸோடன் பிரிச்சு காமிக்கிறதுக்காக இவங்க அந்த மாதிரி வச்சிருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ மக்களுக்கு புரியும், கன்ஃபியூஷன் ஆகாது. ஏன்னா ரூட் போடும்போது இல்லை பிளான் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். அதனால இந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க. அது வந்து எல்லா ஊர்லயும் நடக்கிறது தான். எல்லா ஊர்லயுமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. 2 ஊரும் ஒரே மாதிரி பேர்ல இருக்கும்போது மக்களுக்கு வந்து ஈஸியாக புரியறதுனால, புரியணுன்றதுனால அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஊரோட பேர் பார்சோடன் அம் டவுனஸ். இந்த டே குட்ன்றது ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுங்க. குட் லேபன்ஸ் மிட்டல், குட் கிராசரிஸ், அதான் அதோட meaning. Good means good, Lebensmittel means Leben means life, Mittel means things. So அதோட டேட் டிரான்ஸ்லேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரும், லைஃப் திங்ஸ்னு வரும். ஆனால் ஒரிஜினல் மீனிங் பார்த்தீங்கன்னா கிராசரிஸ். அது ஒரு கிராசரி ஸ்டோர், ரொம்ப பெருசு கிடையாது, ஆனால் வந்து ஒரு கிராசரி ஸ்டோர் ஆக்சுவலாக. பாருங்க இந்த அளவுக்கு அழகா வடிவமைச்சிருக்காங்க அந்த ஊர். கியோனிக்ஸ்டன்ற ஊர் இருந்து 6 கிலோமீட்டர் இருக்கு. சென்ட்ரம்னா சென்டருக்கு போறது அந்த டேஷன்ல போங்க. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டல்லாம் டேக் போட்டிருக்காங்க பாருங்க. அதான் அந்த இண்டிகேஷன். நிறைய ரோஜாக்கள் வந்து அங்க வச்சிருப்பாங்க, பூத்து குலுங்கும், தானா ஊத்துரும், யாரும் பறிக்க மாட்டாங்க. அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த வீடு இந்த அளவுக்கு ஒரு கார்டனோட ரெடி பண்ணிருக்காங்க பாருங்களா. இது உண்மையிலே ஹெவனுங்க. எல்லா விதமான செடிகளை வச்சு, நிறைய ரோஜா செடிகளை வச்சு பராமரிக்கிறாங்க. நிறைய பொம்மைகளை வச்சு சூப்பராக இருக்கு. அது ஸ்னோஃபால் அப்பெல்லாம் வந்து அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. My garden சொல்லிட்டு இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. கிரியேட்டிவ் பண்ணிருக்காங்க. அதான் சந்தோஷம் ஆக்சுவலா. இது நாங்கள் எப்பவுமே சாப்பிட்ற கெபாப், டோனர் பீஸா, நூடுல், இதுதான் நாங்கள் எப்பவுமே சாப்பிடுவோம் வந்து. எப்பெல்லாம் அங்கே வரோமோ அப்பெல்லாம் சாப்பிடுவோம். குழந்தை கேட்பான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்போம். நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ரொம்ப காஸ்ட்லி கிடையாது, டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடுலாம் பார்த்தீங்கன்னா ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அதாவது முன்னோர்கள் வந்து கொடுத்து போன வீடாக இருக்கும். யாரும் வந்து ஜென்ரல் இந்த மாதிரி வீடு வாங்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப எக்ஸ்பென்சிவ், எல்லாரும் வாங்க முடியாது. அன்லஸ் அன்டில் அப்படி ரொம்ப ஹை லெவலில் ஏர்ன் பண்ணால் மட்டும் தான் முடியும். ஆனால் மோஸ்ட்லி ஜெர்மனியில் சொந்த வீடு இருக்குன்னா அவங்களுடைய பெற்றோர் கொடுத்த வீடு தான் இருக்குங்க. இவங்களும் வாங்குறது ரொம்ப ரேர். இதுதான் லிடில், பாட்சரில் இருக்கிற லிடில் சூப்பர் மார்க்கெட். லிடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி ரொம்ப ஃபேமஸான சூப்பர் மார்க்கெட்டுங்க. எல்லா மொழியிலும் வந்து தெருவுக்கு தெரு இல்லை வந்து ஒரு ஊர்ல ரெண்டு மூணு லிடில் இருக்கும். லிடில், ரெவே, அப்புறம் நான் சொன்னல டே குட், அப்புறம் அல்டி, இந்த மாதிரி பிராண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான சூப்பர் மார்க்கெட். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்து காம்படிஷன் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து முன்ன இருக்கும், குவாலிட்டி நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து வெளியில இருக்கு. ரெண்டு தெரு தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ரெவே இருக்கும். பாருங்க, இந்த குப்பையில் அப்படியே வந்து கரெக்டாக பிரித்து வந்து வச்சிருக்காங்க பாருங்க. பிளாஸ்டிக் தனியாக இது பண்ணணும், பேப்பர் தனியாக வந்து போடணும். அதான் ரூல்ஸ் ஊர்ல. பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க. இந்த ஸ்கூல் லீவு நினைக்கிறேன். இங்கே தான் வந்து கரெக்டாக பாட்ஸார் முடியுதுங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் தள்ளி அப்புறம் பாட்ஸார் முடியும். அதுக்கப்புறம் சூல்ஸ் பாக்ன்ற ஊர் ஸ்டார்ட் ஆகும். எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பாட்ஸார் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஊர் கொஞ்சம் தூரம் வந்து பாட்ஸனோட அந்த லிமிட் வந்து முடியல. உங்களுக்கு இருக்கு பாருங்க. ஜெர்மனில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்வேல இல்லை வந்து இந்த பிரிட்ஜுக்கு வந்து நிறைய டிராயிங் பண்ணியிருப்பாங்க. டிராயிங்க்கு வந்து மீனிங் இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. ஏதோ ஒன்று வந்து கிரியேட்டிவ் பண்ணியிருப்பாங்க. அது நல்லாவும் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம ரொம்ப ஒரு ஆர்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஆர்டிஸ்டோட தாட்ஸ், அவங்களுடைய இமேஜினேஷன் அதை பொறுத்து மாறுபடும். ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த சிக்னலை ஃபாலோ பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுவும் கார்ஸ் தான் அவ்வளோ வரல. நினச்சா நம்ம போயிடலாம், கிராஸ் பண்ணி போயிடலாம். ஆனால் ரெட் இருக்கும்போது வெயிட் பண்ணி தாங்க ஆகணும், போகக்கூடாது. ஆ போட்டாங்க. ரொம்ப சேஃப் கிடையாதுங்க ஆக்சுவலாக. ஸோ இதுதான் பெடஸ்ட்ரியன் பாத்து. சைக்கிளும் சைக்கிளும் போகும். சில ரோட்டில் பார்த்தீங்கன்னா சைக்கிளும் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ரொம்ப டிராஃபிக் சிக்னல்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாரும் மோஸ்ட்லி ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த சிக்னலை வந்து ப்ரெஸ் பண்ணணும். சப்போஸ் யாருமே இல்லைன்னா நம்ம வந்து அந்த அந்த கை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த எல்லோ கலர்ல, அதை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் போகலாம். ஆட்டோமேட்டிக்காக போகாது. பாருங்க, இதான் அந்த எல்லோ பாக்ஸ் ஆன்சர் போட்டிருக்காங்கல்ல, ப்ரெஸ் பண்ணு. பாருங்க, பெரிய வந்து ஆஃப்ல இருக்கு, ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் ஆன் ஆகும்.
இங்கே ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டிருக்கேன். இங்கே சிக்னல் இல்லை, அப்படியே ஜஸ்ட் பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க எப்படி இருக்கு ஊர். நிறைய நடக்கப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி ஆட்டோலாம் இல்லை, பைக்லாம் இருக்காது, ஆட்டோலாம் கிடையாது. அதனால ஒரு இடத்துல இடத்துக்கு போகணும்னா பஸ் ட்ரெயின் இருக்கும். பட் அந்த எக்ஸாக்ட் லொகேஷன் போனால் நடந்து தான் போகணும் நீங்க. அதனால உங்களே அறியாம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5 கிலோமீட்டர் நடப்பீங்க. சப்போஸ் நீங்க ஆஃபீஸ் போயிட்டு வரீங்கன்னா நோயிங்லி அன்னோயிங்லி அட்லீஸ்ட் 5 கிலோமீட்டர் நீங்க நடப்பீங்க. அது நல்ல விஷயம் ஆக்சுவலாக. அதான் நம்ம வந்து டாக்டர் சொல்லுவாங்க. பட் இந்தியாவில் அது சாத்தியம் இல்லை. நான்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்கே பைக் எடுத்து தான் போவேன். திங்ஸ் வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. பட் ஆனால் சோம்பேறித்தனம். நாங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கேன், சந்தோஷம் தான். பாருங்க எப்படி இருக்கு ஊர். ஒரு சின்ன சவுண்ட் இல்லைங்க. இந்த ஊர் வந்து நான் மட்டும் தான் பேசுகிறேன். இங்கே யாருமே, இத்தனை வீடுகள் இருக்குது, வண்டி வாகனங்கள் போயின்னு வந்துன்னு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து நாய்ஸ் பொல்யூஷன் இல்லைங்க, சவுண்ட் கிடையாது, அமைதியாக இருக்கு பாருங்க ஊர். இங்கே மட்டும் இல்லை, பிராங்க்ஃபர்ட்ல இப்படி தான் இருக்கும். அந்த வாகனங்களுடைய இன்ஜின் சவுண்டை தாண்டி எல்லா சவுண்டும் நீ கேட்க முடியாது. அப்புறம் பறவைகளுடைய ஒலி, அவ்வளோதான். ஏன் பெரிய ஒரு நல்ல விஷயம். நாய்ஸ் பொல்யூஷன் இல்லை, ஏர் பொல்யூஷன் கிடையாது. இது வந்து பாட்ஸாடனோட அவுட்ஸ்கர்ட்ஸுங்க. இதுதான் வந்து ஒரு ஒரு 500 மீட்டர் பாட்ஸாடன் முடியும். சரி, அங்கே தான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆர்த்தோபெடி. ஸோ சின்ன விஷயம் தான் அங்கே. ஆனால் இதுக்கு இங்கே ரைட் எழுதி கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம ட்ரை பண்ணுவோம், இது வேற மாதிரி பொசிஷனாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போகிறேங்க. யூஸ்வலாக நான் இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். பட் அது வந்து என்னோட வேலையை பாதிக்குதுன்னு சொல்லும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது பெருசாச்சுன்னா கஷ்டம் இல்லையா, ஆப்ரேஷன் பண்ணி இருந்துச்சுன்னா கஷ்டமாயிடும். அதனால தான் நான் போகிறேன். என்ன சொல்லுவான்னு தெரிலங்க, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. இங்கே தான் வந்து நான் நம்ம ஊர் மிஸ் பண்ணுறேன். ஒரு சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயத்த வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் வேற வழி இல்லைங்க. இதுக்காக இந்தியா வந்து செய்ய முடியாது, ஊசி போட்டு போக முடியாது. அதனால அவன் சொல்றது கேட்டு தான் ஆகணும். இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபசர் முக் ஸ்ட்ராசர், போனஸ் ஸ்ட்ராசர், நாக் 500 மீட்டர். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து ப்ரொஃபசர் முக் ஸ்ட்ராசர். நீங்க 100 மீட்டர் தள்ளி போனீங்கன்னா, 100 மீட்டருக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து மாறுது. ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து போனஸ் ஸ்ட்ராசர் மாறும். அதான் போட்டிருக்காங்க. நாக் 500 மீட்டர்னா 100 மீட்டருக்கு அப்புறம் இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் போனஸ் ஸ்ட்ராசர். இதாங்க ஹாஸ்பிட்டல். மிக பெரிய ஹாஸ்பிட்டல் ஆக்சுவலாக ஆர்த்தோபெடி இது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் சும்மா இருக்க மாட்டாங்க. நிறைய ஸ்கேட்டிங் இல்லை சைக்கிளிங் நிறைய ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கை காலம் உடையும். எல்லாருமே எந்த வயசு வரம்பே இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையிலும் காலும் கட்டு போட்டு இருப்பாங்க. அது நல்ல விஷயம் தான் ஆக்சுவலாக. அவங்களால சும்மா இருக்க முடியாது, ஆக்டிவாக இருப்பாங்க. அப்புறம் விபத்து நடக்கும், அப்புறம் அது ட்ரீட்மெண்ட் வருவாங்க. ஸோ எந்த வயசுலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஃபிட்டாக இருப்பாங்க.
கார் பார்க்கிங் பாருங்க. எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தால் இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ரொம்ப ரேர் ஜெர்மனியில். Thank you friends. Hospital வந்துட்டேன். Take care. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாக்டர்னா சொல்லலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் அடுத்த வீடியோ போடுறேன். Thank you, bye bye.